இந்த புதிய பேருந்துகளை எல்லாம் வாங்குகின்ற நேரத்தில் புதிய பணியாளர்களை பணிக்கு எடுக்க வேண்டும் என்று அந்த நடவடிக்கையும் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் உத்தரவிட்டார்கள். இங்கே கூட பேசுகின்ற அருண்குமார் மற்ற நண்பர்கள் அதை குறிப்பிட்டார்கள். அதில் முதல் கட்டமாக அரசு விரைவு போக்குவரத்து கழகத்திற்கு 685 பேர் கடந்த ஆண்டு பணிக்கு எடுக்கப்பட்டு விட்டார்கள். அதே போல மற்ற 7 போக்குவரத்து கழகங்களுக்கும் 3274 பேர் பணிக்கு எடுப்பதற்கு ஆன்லைனில் விண்ணப்பம் பெறுகின்ற பணி துவங்கி இன்றைக்கு அந்த பணி முடிகிறது. அதை எடுக்கின்ற நேரத்தில் ஓட்டுநர் மற்றும் நடத்துனராக எடுப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. அதை கூட மாற்ற வேண்டும் என்று திருத்தணி சந்திரன் அவர்கள் கோரிக்கை வைத்தார். இதை எடுக்க வேண்டிய என்ன காரணம் என்பதை இந்த நேரத்தில் நான் விளக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். ஓட்டுநர் தனியாக, தனியாக நடத்துனர் தனியாக இருக்கின்ற சூழலில் இந்த அரசு போக்குவரத்து கழகங்களில் பணியாற்றுகின்ற அந்த ஓட்டுநர் நடத்துனர் திடீரென்று பணிக்கு வராமல் போய்விட்டால் ஏற்படுகிறது. சில நேரங்களில் 5 ஓட்டுநர் வராவிட்டால் 5 பேருந்துகள் இயக்க முடியாத நிலை, 5 நடத்துனர்கள் பணி கொடுக்க முடியாத நிலை இருக்கிறது. இதன் காரணமாகத்தான் இந்த முறை மாத்திரம் ஒரு மாற்று ஏற்பாடாக ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் என்ற இந்த முறையில் எடுக்கப்படுகிறது. இது ஏற்கனவே அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தில் இந்த அடிப்படையில் தான் பணிக்கு எடுக்கப்படுகிறார்கள். காரணம், நீண்ட தூர பயணத்திலே பாதி தூரம் ஒரு ஓட்டுநர் ஓட்டிய பிறகு மறு ஓட்டுநர் அடுத்து மாற்றி ஓட்டுவார். இப்பொழுது மற்ற போக்குவரத்து கழகங்களுக்கு எடுக்கின்ற காரணம், 5 ஓட்டுநர் வரவிட்டால் இந்த ஓட்டுநர் நடத்துனராக பணிக்கு எடுக்கப்படுபவர்கள் அந்த இடங்களில் ஓட்டுநராக பணியாற்றுவார்கள். நடத்துனர் வராவிட்டால் அவர்களே நடத்துனருக்கான பணியை மாற்றி கொடுத்து அவர்கள் பணியாற்றுகின்ற வாய்ப்பு இருக்கின்ற பொழுது பொதுமக்களுக்கு இடைஞ்சல் இல்லாமல் அனைத்து பேருந்துகளும் இயக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். எனவே பொதுமக்கள் நலன் கருதி இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. அடுத்த முறை புதிதாக ஓட்டுநர் நடத்துனர் பணியிடங்களுக்கு எடுக்கின்ற பொழுது தனித்தனியாகவே எடுக்கப்படும் என்கின்ற அந்த செய்தியும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல வாரிசுதாரர்களுக்கு பணி நியமனம் வழங்க வேண்டும் என்று நம்முடைய பொதுவுடைமை கட்சி தோழர்கள் பல நேரங்களில் எடுத்து கூறியிருக்கிறார்கள். நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகுதான் இந்த வாரிசு பணிக்காலத்திலே இறந்து போனவருடைய வாரிசுதாரர்களுக்கு பணி நியமனம் வழங்க வேண்டும் என்று உத்தரவிட்டு அந்த நடவடிக்கை துவங்கி இதுவரை 1024 பேர் பணியிடம் வழங்கப்பட்டிருக்கிறார்கள். அதில் 76 பேர் பெண் நடத்துனர்கள் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இன்னும் ஒரு செய்தி, முக்கியமான செய்தி, இந்த பணிக்காலத்தில் இறந்தவருடைய அவருடைய வாரிசுதாரர்களே பெண்கள் நடத்துனர் பணிக்கு வருகின்ற பொழுது 160 சென்டிமீட்டர் உயரம் இருந்தால்தான் அவர்களுக்கு பணி வழங்கப்பட்டது. பல பெண்கள் உயர குறைவாக இருக்கின்ற காரணத்தினால் அந்த பணி வழங்க முடியாமல் இருந்தது. எனவே இந்த செய்தியை மாண்புமிகு முதலமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு சென்றவுடன் அவர் அதை கருணை கூர்ந்து கவனித்து உடனடியாக 10 சென்டிமீட்டர் உயரம் குறைவாக இருந்தாலும் 150 சென்டிமீட்டர் இருந்தாலும் அவர்களுக்கு பணி வழங்கலாம் என்ற அந்த வாய்ப்பை வழங்கிய காரணத்தினால் 67 பெண் நடத்துனர்களுக்கு இப்பொழுது பணியாணை வழங்கப்படுகிறது. ஒரு 67 குடும்பங்களுக்கு இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்தியிருக்கின்றார். எனவே